வழிகளில் ஒன்றுதான் பரணி தீபம். கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் தீபமேற்றி வழிபடுகிறார்களோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு யமவாதனையின்றி நலமுடன் வாழ்வார்கள் என்றார். அது மட்டுமல்ல, மார்கழி மாதம் என்பத தேவர்களின் விடியற்காலை என சொல்லப்படுவதால் அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வீடுகளில் தீபமேற்றி வழிபடுவதால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும்.
இந்த ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதியன்று மாலை 6:24 மணிக்கு துவங்கி டிசம்பர் 3ஆம் தேதியன்று மாலை 4:47 வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. இதனால் டிசம்பர் 2ஆம் தேதியன்று மாலை 6:30 மணிக்கு பிறகு இந்த பரணி தீபத்தை